ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். கர்த்தருடைய கிருபையினாலே கடந்த வருஷங்கள் முழுவதும் கர்த்தர் நம்மளை கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த புதிய ஆண்டை காணும்படி கிருபை செய்திருக்கிறார். நிச்சயம் இந்த ஆண்டு முழுவதும் நல்லவராகவே இருந்து உங்களை தடுமாற்றம் இல்லாமல், ஆபத்து இல்லாமல் வெற்றிகரமான வாழ்க்கை வாழ, தேவனுக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ, தேவநாம மகிமைக்காக வாழ உதவி செய்வாராக. இந்த நாள் நம்முடைய தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 7வது வசனம். ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடமெங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. கர்த்தர் அவனோடு இருந்தார், ஆகையால் அவன் போகிற இடமெங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. எனக்கு அன்பானவர்களே, இந்த வருஷம் அனுகூலமான ஆண்டு. அனுகூலம் என்றால் காரியம் வாய்க்கும், போகும் இடமெல்லாம் ஜெயம் உண்டாகும், தடைகள் நீங்கும், தோல்விகள் ஜெயமாக மாறும். சந்தேகத்தோடு போவீங்க, நடக்குமா நடக்காதான்னு, வெற்றியோடு கூட திரும்பி வருவீர்கள். குழப்பத்தோடு கூட போவீர்கள், போய் பார்க்கலான்னு. ஆனால் நீங்கள் நினைச்சதற்கு மேலான காரியங்களை கர்த்தர் செய்வார். அதுதான் அனுகூலம். அவன் போனானாம், போகிற இடமெல்லாம் அவனுக்கு எப்படி ஆயிருச்சான்? அனுகூலம் ஆயிருச்சான். அதுக்கு காரணம் என்னன்னா, கர்த்தர் அவனோடு இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனோடு கர்த்தர் இருப்பாரே ஆனால் அவனுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், அவனுடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் வெற்றியை கட்டளையிடுகிறவராய் இருக்கிறார். இங்கே எசேக்கியா ராஜாவை குறித்து வாசிக்கிறோம். எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையின் காரியமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாய் இருந்தது, ஜெயமாய் இருந்ததாம். அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ ஃபெயிலியர், எத்தனையோ காரியத்தை நான் செஞ்சு பார்த்துட்டேன் ஃபெயிலியர், எவ்வளவோ விஷயங்களை நான் முயற்சி செய்து பார்த்துட்டேன், எல்லாமே எனக்கு தோல்வியாக முடிந்து விட்டது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த ஆண்டு சொல்லுகிறார், அனுகூலமாய் இருப்பேன், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி. அப்போ கர்த்தரை நம்மோடு கூட வைத்துக் கொள்ளணும். கர்த்தரை நம்மோடு கூட வைத்துக்கொள்ள என்ன செய்யணும்? இங்கே எசேக்கியாவுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம், 6ஆம் வசனத்தில் அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் கர்த்தரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று காரியம். ஒன்று, கர்த்தரை விட்டு பின்வாங்கல. இரண்டாவது, கர்த்தரை சார்ந்து கொண்டான். மூன்றாவது, அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். இந்த மூன்றையும் செய்யும் பொழுதுதான் கர்த்தர் நம்ம கூட இருப்பாரு. கர்த்தரை விட்டு பின்வாங்குற சந்தர்ப்பங்கள் நிறைய நமக்கு வரும். பிசாசு நிறைய கொண்டு வருவான் ஆண்டவரை விட்டு தூரமாக போறதற்கு. பின்வாங்குதல்னா என்ன? ஒரு வாரம் சர்ச்சுக்கு போகலை, அடுத்தது இன்னொரு வாரம் போகலை, அடுத்த வாரம் போய்க்கொள்ளும். ஒரு நாள் பைபிள் வாசிக்கலை, 2 நாள் பைபிள் வாசிக்கலை, ஒரு நாள் ஜெபம் பண்ணலை, 2 நாள் ஜெபம் பண்ணலை, ஒரு மாதம் தசோபாவம் கொடுக்கல, அடுத்த மாதம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆண்டவரை விட்டு விலகி, வேதத்தை விட்டு, ஜெபத்தை விட்டு, விசுவாசத்தை விட்டு, பரிசுத்தத்தை விட்டு விலகி போவதற்கு பேர் தான் பின்வாங்குதல். பின்வாங்காமல் இருக்க வேண்டும். வாழ்க்கையில பின்மாற்றம் வந்துவிடவே கூடாது.
அப்பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். பின்மாறாத ஒரு வாழ்க்கை வாழ. அடுத்தது கர்த்தரை சார்ந்திருந்தான் என்று வாசிக்கிறோம். முழுக்க முழுக்க கர்த்தரை தான் சார்ந்திருந்தான். மேலே உள்ள வசனத்தில் வாசிக்கிறோம், அவனை மாதிரி ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்ச வேறொரு ராஜா அவனுக்கு முன்னாலேயும் இல்லையா, அவனுக்கு அப்புறமும் இல்லையா. அப்போ பைபிள்லையே இங்கே சொல்லப்பட்ட ராஜாக்கள்லையே 61 ராஜாக்கள் உண்டு. 60 இங்கே 30 அங்கே 31, 61 ராஜாக்கள்லையும் எசேக்கியா மாதிரி ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்ச ஆள் ஒருவரும் கிடையாது. ஆகையினால தான் ஆண்டவர் அவன் காரியத்தை என்ன செய்தாராம், அனுகூலமாய் முடித்து கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உங்க வாழ்க்கையில அனுகூலமா இருக்கணுமா? நீங்க ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்க, ஆண்டவர் மேல நம்பிக்கையாயிருங்க, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடங்க. கடைசியா ஒரு சந்தர்ப்பத்துல ஆண்டவர் திடீர்னு ஏசாயாவை அனுப்பி சொல்லுவார், அவனை போய் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்த சொல்லு, அவன் சாக போகிறான் என்று. இதை சொன்ன உடனே பாருங்க, உடனே எந்திரிச்சு சுவர்புறமாய் திரும்பி ஒரு வார்த்தை சொல்லுவாரு, ஆண்டவரே, நான் உண்மையும் மனமுத்தவுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும். இந்த அருமையான ஒரு ஜெபம் பாருங்க. அவ்வளவுதான், ஒரே ஜெபம் தான், சின்ன ஜெபம் தான். முத்தத்தை விட்டு ஏசாயா போறதுக்குள்ள ஆண்டவர் பதில் கொடுத்துட்டாரு, 15 வருஷத்தை எக்ஸ்டெண்ட் பண்றேன்னு சொல்லு போ அப்படின்னு. என்ன அருமையான ஜெபம் பாருங்க. அந்த ஜெபத்தில் உள்ள அர்த்தத்தை பாருங்க. ஆண்டவரே, நான் எவ்வளவு உண்மையா இருந்தேன், எவ்வளோ பரிசுத்தமா இருந்தேன், எவ்வளவு நம்பிக்கையா இருந்தேன் அப்படிங்கிறத கொஞ்சம் நினைச்சு பார்க்க கூடாதா, கூட கொஞ்ச நாள் எனக்கு தரக்கூடாதா அப்படின்னு கேட்டான் பாருங்க. இப்படி நம்ம கேட்கறதுக்கு நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லை. இருந்திருந்தா கேட்போம். நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லையே, நம்ம நம்பிக்கை வைக்கலையே, நம்ம ஆண்டவரை விசுவாசிக்கலையே, ஆண்டவரை தேடலையே. ஆனா இவன் நம்பிக்கை வைத்திருந்தான். சொல்ல போனால் தன்னுடைய நம்பிக்கை, தன்னுடைய பரிசுத்த, தன்னுடைய நடவடிக்கை மூலம் தன்னுடைய ஆசீர்வாதத்துக்குரிய காரியங்களை ஸ்டோர் பண்ணி வைத்திருந்தான். அதனாலதான் இப்போ அதுல இருந்து கேட்கிறான், ஆண்டவரே என் கைகள், தாவீது சொல்வார் ஒரு இடத்துல, என் கைகளின் சுத்தத்தின்படி எனக்கு உதவி செய்யும். அந்த மாதிரி இந்த வருஷம் முழுவதும் நிறைய ஆண்டவருக்காக ஸ்டோர் பண்ணுங்க. ஆண்டவரை தேடி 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 உங்களுடைய ஆசீர்வாதத்தை சேர்த்து சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க. அப்போ ஆபத்தில் அது உங்களுக்கு கை கொடுக்கும். எசேக்கியாவின் காரியம் அனுகூலமாய் இருந்தது போல உங்கள் காரியத்தையும் கர்த்தர் அனுகூலமாய் மாற்றி வெற்றியடைய பண்ணுவாராக. ஜெபம் பண்ணுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான புதிய வருஷத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வருஷம் எங்களுடைய வாழ்க்கை அனுகூலமாக இருக்கட்டும். இந்த ஆண்டு முழுவதும் அனுகூலமாக இருக்கட்டும், ஜெயமாக இருக்கட்டும், காரியங்கள் வெற்றியாய் வாய்க்கட்டும். ஆண்டவரே, எசேக்கியா கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருந்தது போல, கர்த்தரை சார்ந்திருந்தது போல நாங்களும் வாழ நீர் கிருபை செய்யும். இந்த வருஷத்திலே எல்லா பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. ஆபத்து, நோய், மரணம், பொல்லாப்பு, விபத்து, ஆண்டவரே பிரச்சனைகள், ஆண்டவரே தடுமாற்றங்கள், அலைச்சல் எல்லாவற்றுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும். உங்களை கூடவே வைத்துக் கொள்ளணும். நீங்க கூட இருந்தீங்கன்னா எல்லாமே ஆசீர்வாதம் தான். நீங்க கூட இருந்தா போதும், பாதுகாத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed year. Amen.